தொழில், உலகமெல்லாம் சுத்துவோம். நம்ம வீட்டுல புள்ளைய அழகா வளர்ப்பது பெத்த தாயின் பொறுப்பு. ஒரு தாயை ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால், ஒரு தாயிடத்திலே நேர்மை இல்லை என்றால், ஒரு தாயிடத்தில் கல்வியும் ஞானமும் மார்க்க பற்றும் இல்லை என்றால் பிள்ளை எப்படி வளருவான்? அவள் மடியில் வளருகிறவர். சர்க்காரை ஆலம், நீ மூதேவி அருள் தடுக்கப்படுகிறாயா, உன் மனைவி கெட்டவளாக இருப்பாள். Allah நம்ம எல்லாருக்கும் நல்ல மனைவியை நசீபாக்குவானாக. சத்தம் ஆமீன் சொல்லுங்களேன். எல்லாருக்கும் சீதேவியான மனைவியை, சாலிகான மனைவியை தருவானாக. இது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. கல்யாணம் ஆனவங்களுக்கு இருக்கிறத சாலியாக்கி வைப்பானாக. நீங்களும் சேர்ந்து ஆமீன்னு சொல்லி புதுசா இன்னொன்னு தூக்க முடியாது. நல்ல மனைவியா வேணும்னா மாப்பிள்ளையா இருக்கிறவங்களுக்கு, இப்ப நம்மை மாதிரி ஆளுங்களுக்கு அவங்க இருக்கிறவங்களை நல்லவங்களை ஆக்கி தரணும். வேற வழி இல்லை. கல்யாணம் முடிச்சாச்சு, அவங்களோட தான் வாழணும், டோட்டல் ஹயாத்து வாழணும். சொர்க்கத்துக்கு நம்ம கூட அவங்க வரணும். Allah தௌஃபீக் செய்வானாக. நிறைய பேர் ஆமீன்னு சொல்ல யோசிக்கிறாங்க. இங்க படாத பாடுபட்டாச்சு, அங்க வேற கூட்டு போவா. அந்த அம்மா வாழ பட்ட பாடு போதும் ஹசரத், சொர்க்கத்திலேயாச்சும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்போமே. இல்லை, நான் Allah ட்ட கேட்கிறேன், நான் சொர்க்கம் போகணும் ரப்பே, என் பக்கத்துல என் மனைவி இருக்கணும் ரப்பே. அன்னை ஆயிஷாவை குறித்த அகிலத்தின் அருட்கொடை சொன்னார்கள். ஆயிஷா, நான் சந்தோஷப்பட்ட இடம். வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே, உங்கள் சொர்க்கத்தில் உங்களின் மனைவியாக ஆயிஷா இருப்பார்கள், நான் சந்தோஷப்பட்டேன் என்கிறார். என் மனைவியாக சொர்க்கத்திலும் ஆயிஷா. நான் கேட்டேன், ரப்பே, என் மனைவி ஊருன்னா எனக்கு பெரிய இன்பம்லாம் இல்ல, ஊருன்னு நீ கொடுக்கிறாய், அது கிஃப்ட். அதை விட பெரிய கிஃப்ட் இங்க மனைவியா இருந்தவங்க அங்க வரணும். எப்ப வருவாங்க? அவர்களுக்குள் மார்க்கம், அவர்களுக்குள் இறை நெருக்கம், அவர்களுக்குள் தியாகம், அவர்களுக்குள் மார்க்க பற்றை தாண்டி இன்னொன்று இருக்கிறது. Allah வும் ரசூலும் விரும்பிய வாழ்க்கை, தீமையிலிருந்து தன்னை பாதுகாத்த வாழ்க்கை, தனி மனித ஒழுக்கத்தை பேணிய வள வாழ்க்கை என் மனைவிக்கு இருக்க வேண்டும். என் கூட சொர்க்கம் வந்துருவாங்க. Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இங்கே ஆலிமா சனதை கொடுத்து நாளைய தலைமுறையை சொர்க்கத்துக்கே தீர்மானிக்கிறோம். Allah அருள் புரியட்டும். அப்ப நல்ல மனைவி, பெருமானார் ஒரு பாதுகாப்பு தேடுறாங்க. வஅஊது பிக்க மின் மர்அத்தின், இப்படி ஒரு மனைவியை இட்டு பாதுகாத்துரு Allah. எத்த மனைவி? துஷையிபுனி கபுல வக்தில் மஷீப், எனக்கு தாடியில் தலையில் வெள்ள முடி உழுங்கிற ஒரு காலம் இருக்கு. நல்லா கவனிங்க, தாடியில வெள்ள முடி வரும், தலையில வெள்ள முடி வரும், வயசானா வரும். ஆனால் அந்த காலம் இன்னும் பத்து இருபது வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னா அதுக்கு முன்பே என் தாடியை வெள்ளையாக்கி விடுவாளே, என் தலைமுடியை வெள்ளையாக்கி விடுவாளே, அந்த மனைவியை விட்டும் காப்பாற்றுவாயாக.
அது எப்படி இங்க பொஞ்சாரியால வெல்ல முடியும், ஆக்க முடியும்? பெயிண்ட் அடிப்பா? இல்ல, அவ கொடுக்கிற டார்ச்சர், கஷ்டம், கவலைக்குரிய வாழ்க்கை நினைச்சு நினைச்சு இந்த பாடு வீட்டுல இருக்கவே விட மாட்டேங்கிறா. அவ என்னமோ தொந்தரவு கொடுக்கிறா, அந்த தொந்தரவு நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு தாடியும் தலைமுடியும் வெள்ளையா போயிருது. எனக்கு நரை வருவதற்கு முன்பாக நரைக்கை வைத்து விடுகிற மனைவி, அந்த மனைவி எனக்கு வேண்டாம் ரப்பே. Allah நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. நீ மூதேவி அருள் இழக்குகிறாய், Allah வினுடைய பார்வையில் உனக்கு கிடைக்கிற நியாமத்துகள் தடை செய்யப்படுகிறதா? உனக்கு கெட்ட மனைவி அமைந்ததால் அது நடக்கும். Allah ட்ட கேட்கணும். வீட்டுக்கு வர்ற மனைவியும் அழகா இருக்கணும், சீதேவியா இருக்கணும். Allah நம்ம பெண்களை சீதேவிகளாக்கி வைப்பானாக. மூணாவது மஸ்கனு சூன்னாங்க ஜார். மூணாவது தாபத்து சூ. அருமையான விஷயம், உனக்கு தொந்தரவு தருகிற வாகனம். வாகனம் இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் இப்படி கார் வாங்கணும், அப்படி கார் வாங்கணும், இப்படி bike வாங்கணும். உனக்கு நிம்மதியை கெடுக்குமே அந்த வாகனம். தாபத்து சூக்கு பெருமக்கள் விளக்கம் எழுதுவார்கள், நீ பெற்றுக்கொண்டிருந்த பிரயோஜனம் தடுக்கப்படும், உனக்கு வரும் லாபம் இல்லாமல் போகும், உன்னை நோக்கி தீங்குகள் வரும், நஷ்டம் வரும். இன்னொரு பக்கம் வாழ்க்கையில் நிம்மதியை இழக்கச் செய்யும் வாகனம். வாகனத்துக்கு கூட அந்த பவர் துர்க்குறி என்று ஒன்றிலும் இல்லை. இருக்குமா? அது உன் வாகனத்தில் இருக்குதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க நல்ல bike வாங்கணுங்கிறதெல்லாம் தப்பு இல்லை, அந்த bike உங்களை நிம்மதியா வச்சுக்கிடணும். நல்ல கார் வாங்குறது முப்பது லட்சத்துல எண்பது லட்சத்துல ஒரு கோடியில காரு அதல்ல. அந்த காரை நீ வாங்கி நாலு பேர் கண்ணால சுற்றுவான், அந்த கார்ல போய் உன் உயிருக்கே ஆபத்தாயிரும். இன்றைக்கெல்லாம் நமது இளைஞர்களை நினைத்து வருத்தப்படுகிறேன். நாடு தழுவி இளைஞர்கள் இன்னைக்கெல்லாம் எல்லாம் வாங்குறதெல்லாம் என்ன என்ன ராயல் எம்பி வாங்க, எம்பி என்ன சொல்லுங்க மோலா வாங்கணும்னு நினைக்கிறான். அதுல அவன் போற வேகம் இருக்கு பாருங்க, ஸ்பீடு. நல்ல நாட்கள் நாட்டுல எப்போதெல்லாம் மனிதர்கள் சந்தோஷம் கொண்டாடுகிற பெருநாட்கள் வருமோ, திருநாட்கள் வருமோ, அன்னைக்கு நம்ம பையன் அதுல போய் எங்கோ விழுந்து கால கையை ஒடிச்சிட்டு அவன் ஆஸ்பத்திரியில இருந்து நம்மையும் சங்கடப்படுத்தி உயிரோடு போராடி கொண்டிருக்கிறான். வாங்கின bike அஞ்சு லட்சம், அது எங்கோ நாலு துண்டாக கிடக்கிறது. இவன் உயிரோடு போராடுகிறான். தாபத்து சூ, கெட்ட வாகனம் வேண்டாம். கெட்ட வாகனம் என்றால் நாலு பேர் கண்ணால் உன்னை சுட்டு விடுவார்களே, அப்படி வாகனம் வாங்காதே. உன் சந்தோஷத்தை கெடுக்கிற வாகனம் வேண்டாம். உன் லாபத்தை அளிக்கிறதே அந்த வாகனம் வேண்டாம். ஒரு கார் வாங்கினேன், அந்த கார் வாங்கின பின்ன நஷ்டமா வருது, முதல் வேலை அந்த காரை கொடுத்துடணும்.
கார் வாங்கின பிறகு நஷ்டம் வருது வைங்களேன், காரை கொடுத்துடணும். bike வாங்கினேன், வாழ்க்கையில நஷ்டம் வருது, பைக்கை கொடுத்துடணும். அடிக்கடி விபத்து வருது, விட்டுறணும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் நஷ்டமானாலும் பரவாயில்லை, இல்லைன்னா வாழ்க்கையே நஷ்டமா போயிடும். வாகனத்துல கேர்ஃபுல், உன் நிம்மதியை குலைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம். அது மூதேவித்தனத்தின் அடையாளம் என்றார்கள். அதனால நாம் நாட்டிலேயே பெரிய வாகனத்துலதான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் மாத்திக்கங்க. உங்கள் இளைஞர்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி நீங்க நிறைய காலங்கள்ல தப்பு பண்ணிடுறீங்க. பிள்ளைங்க கையில செல்போனை கொடுக்குறீங்க, அளவு கடந்த காசை கொடுத்து வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க. அப்புறம் என் பையன் சொல் கேட்கறது இல்லைங்கிறீங்க, ராத்திரி போல அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறீங்க, பரீட்சை நேரத்திலையும் அதுலதான் முங்கி கிடக்கிறான். அதெல்லாம் தாண்டி அதுலயே அவன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறான். கைபேசியில் வாழ்க்கை நடத்துகிறான், ஆபாசங்களில் ஈடுபடுகிறான், அனாச்சாரங்களில் ஈடுபடுகிறான், மொத்த லைஃபையே தொலைத்து விடுகிறான். தாய்மார்களே, பெற்றோர்களே, வான் பண்ணுகிறேன், எச்சரிக்கை. உங்கள் பிள்ளைகளின் அழகான எதிர்காலத்தை, Allah வோடு ரசூலோடு அவன் தொடர்பு பெற வேண்டிய காலத்தை செல்போனை கொடுத்து அழித்து விடாதீர்கள். அவன் லைஃபே வம்பா போயிருது. கொடுக்கலாம், ஏதோ சும்மா பேசுறதுக்கு கொடுங்க. இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி போன் யாரும் வச்சுக்கிற, பேசுற மாதிரி போன் வச்சா என்ன சரத்து இன்னும் இந்த காலத்துலயும் இப்படி இருக்கிறீங்களாங்க. சின்ன போன் வச்சுக்கிட்டா இப்ப போய் இந்த போனை வச்சுட்டு இருக்கீங்களே. உலகம் அப்படி போயிட்டு இருக்குது. தப்பு இல்லை. பையங்களை கொஞ்சம் கண்காணியுங்கள். உங்கள் பிள்ளைகள் நீங்கள் பெற்றெடுத்தீர்கள், ஆளாக்கினீர்கள், கண்ணீர் வடித்தீர்கள், அவங்களுக்காக உழைக்கிறீர்கள், சம்பாதிக்கிறீர்கள், மழை வெயில் பாராது வளர்க்கிறீர்கள். நீங்கள் பெற்ற உங்கள் ஆண் மகனோ பெண் மகனோ நாளை உங்கள் கையை விட்டு போனால் தாங்க முடியாது. தாய்மார்களே, நண்பர்களே, என் பிள்ளை இழந்துட்டேன்னா அந்த இழப்புக்கு நிகர் என்ன இருக்குது? டோட்டல் நிம்மதி போயிடுமா இல்லையா? உங்கள் பிள்ளைகளை அழகாக வளர்ப்பதற்கு வாகனத்தில் கூடுதல் தொகை கொடுத்து வாங்கி தராதீர்கள். அவன் நல்ல ராத்திரில ரேஸ் போறான், மூணு பேர் நாலு பேர் ஒரு பைக்கில் ஏறிட்டு அந்த பைக்கில் கீழே வந்து இந்த ஸ்டாண்டை இழுத்து விட்டு ரோட்ல கீச்சிட்டு தீ பறக்கிற மாதிரி போய் நாலு பேரும் எங்கோ விழுந்து கிடக்கிறான் என்றால் நாம் தானே காரணம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது துர்க்குறி ஒன்று இருக்குமா? அருள் இழக்கும் வாய்ப்பு இருக்குமா? நிம்மதியை மௌத்தாக்கும், நிம்மதியே இல்லாம போற ஒரு வாழ்க்கையா? உன் வாகனம் தான். வாகனத்தின் மீது கவனம். அழகான வாகனத்தை வாங்குங்க, அருமையா இருக்கணும். யாருக்கும் சங்கடம் கொடுக்கிற இடத்துல வாகனத்தை வச்சுக்கிடாதீங்க. நாலாவது சொல்லி முடிக்கிறேன். மஸ்கனுல் லையக்கு என்றார்கள். நெருக்கடியான ரொம்ப சின்ன வீட்டை நீங்கள் குடியிருப்பதற்கு எடுக்காதீர்கள்.
சின்ன வீடு, நெருக்கடி, அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ஒரு பெட்ரூம் கூட இல்லை. ஒரு பெட்ரூம் இருக்குது, கணவன் மனைவி தங்குறதா, பிள்ளைங்களை தங்க வைக்கிறதா? வீடு என்றால் கொஞ்சம் விசாலமாக இருக்கட்டும். ரொம்ப சின்ன வீடு, நெருக்கடியை தரும் வீடு, மகிழ்ச்சியை நீக்கிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி எங்கே என்று ஒரு சஹாபி கேட்டபோது, உன் பாவத்தை நினைத்து வருந்திவிடு என்று சொன்ன நபிகள் நாயகம் வபுக்கி அலா ஹத்தியாத்தின், செய்த பாவத்தை நினைத்து வருந்து அழுதுது, கண்ணீர் வடி. நான் அப்படியெல்லாம் கடந்த காலத்துல பண்ணிட்டேனே, எத்தனை பேருக்கு சங்கடம் கொடுத்துட்டேன் Allah, எத்தனை பேர் நிம்மதியை கெடுத்துட்டான் Allah, எத்தனை பேரை நான் அவமானப்படுத்தி இருக்கேன், என் மனைவி புள்ள எல்லாருக்கும் என்னால தீங்கும் கஷ்டம் ஏற்பட்டிருக்கு, உன்னை மறந்து வாழ்ந்துட்டேனே, எத்தனை தொழுகையை விட்டு இருக்கேன், எத்தனை நோன்பை விட்டு இருக்கேன், எத்தனை நல்ல காரியத்தில் ஈடுபடாம போயிட்டேன், அதை நினைச்சு அழுது இருப்பான்னாங்க. வெற்றி கிடைப்பதற்கு சொன்ன வழி, செய்த தவறை நினைச்சு நீ வருந்தாம இருந்தா நீ வெற்றி பெற முடியாது. அதை நினைச்சு சந்தோஷப்படுற, அவன் அன்னைக்கு நான் வசமா மாட்டிட்டேன், ஆளை ஆளை வீழ்த்திட்டேன், அது மகிழ்ச்சியா? யாருக்காவது நீ தீங்களித்தால் அதை நினைத்து வருத்தப்படு, அப்பந்தான் இனி தீங்களிக்க மாட்டாய். தொழுகவில்லையா நினைத்து வருத்தப்படு. ராத்திரி தஹஜ்ஜத்து தொழாமல் தூங்குனாயா அழுது காட்டு Allah ட்ட, தப்பு நடந்துச்சு ரப்பேண்டு. திக்ர் செய்ய விட்டாயா ரப்பை மறந்திருக்கிறாய், நீ எப்போதும் Allah ட்ட கண்ணீர் வடி, Allah நான் தப்பு பண்ணிட்டேன். நீ கண்ணீர் வடித்தால் வெற்றி உன்னை நோக்கி வரும். சுபஹானல்லாஹ். வெற்றிக்கு சொன்ன வழி, அதை போய் பாரு, இதை போய் பாரு, வியாபாரத்தை பாரு அப்படிலாம் சொல்லல. செய்த தப்ப நினைச்சு அழுதுட்டேன்னா நீ வெற்றி பெறுவாய். ஏன் இனி தப்பு பண்ண மாட்டில்ல? தப்பு தப்புன்னு விளங்கிட்டல, தப்ப ரைட்டுன்னு செய்து எவ்வளவு பேர் செய்துட்டு இருக்கிறாங்க. தாய்மார்களே, தொழுகை விட்டால் நினைத்து அழுது விடுங்கள், நோன்பை விட்டீர்களா அழுங்கள், தர்மத்தை விட்டீர்களா அழுங்கள், நல்லது செய்யவில்லையா நினைத்து வருந்துங்கள், உங்களுடைய எதிர்காலம் வெளிச்சமாக இருக்கும். நான் அடுத்து சொன்னாங்க ரசூல், வல்யசா அலைக்க பைத்தக், வெற்றி வேணுமா உன் வீடு விசாலமாகட்டும். நல்ல விசாலமான வீடு கட்டு, பெரிய வீடை கட்டி அதுல உட்கார்ந்தா இறை நினைப்பு வரும். தொழுகிறதுக்கு ஒரு இடம் வேணும், தியானத்துக்கு ஒரு இடம் வேணும், பிள்ளைங்க தங்குறதுக்கு இடம் வேணும், சமையல் கேட்டு வேணும், நீ இருக்கிறதுக்கு இடம் வேணும், உன் மனைவிக்கு இடம் வேணும், வீட்டுல நாலு பேர் வருவாங்க, கெஸ்டுகள் வந்தா உட்கார வைக்க இடம் வேணும். மொத்தமா ஒரே ஹாலு, ஒரு சமையல் கேட்டு, யாராச்சும் வந்தாலும் ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. இன்னைக்கெல்லாம் பெரும் நகரங்கள்ல வீட்டை போய் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அவங்கள சந்திக்க போனவங்க சீக்கிரமா வெளியில வரணும் நமக்கே மனசு தோணும். பாவம் நம்ம இருக்கிறது அந்த பிள்ளையெல்லாம் படுக்காம எரிஞ்சு ஒதுங்கி நிக்குங்க. Allah நம்ம எல்லாருக்கும் விசாலமான வீட்டை தருவானாக. விசாலமான வீட்டுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது. அதெல்லாம் இப்ப நேரம் முடிஞ்சு போச்சு, ஒரு மணி நேரம். அதையும் தாண்டி நான் இப்போது போய் கொண்டிருப்பதாக உணர்கிறேன், முடிக்கிறேன். உங்கள் வீடு விசாலமாகட்டும்.
உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நெருக்கடியான வீடு மூதேவித்தனம், உன் அருள் இழக்கும், நிம்மதி இழப்பாய். அப்ப வீட்டை கொஞ்சம் விசாலமாக்கணும். வீடு எப்போதும் நாலு பேர் தங்குறதுக்கு வசதியா இருக்கணும். நம்ம வீட்டுல இறைவனை நினைவு கூறக்கூடிய இடங்கள் இருக்கணும். அவனை மறக்கிற மாதிரி வீடு வைக்க கூடாது. இன்னைக்கெல்லாம் அவனை மறக்கிறதுக்கு வீட்டுல எல்லா வசதிகளும் இருக்குது. அவனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருக்குது. இறைவனை நினைக்கும் இல்லமாக உங்கள் இல்லம் இருக்கட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளேயே இறைவன் உங்களை வாழ வைப்பார். Allah தௌஃபீக் செய்வானாக. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பஉன் மின ஷகாவா, நாலும் மூதேவித்தனம். மூதேவித்தனம்னா என்ன தெரியுமா? அருள் இழக்கிறாய், நிம்மதி இழப்பாய், சந்தோஷம் இழப்பாய். இன்னும் சொல்ல போனா உன் வாழ்க்கையை நோக்கி நற்பாக்கியமே கிடைக்காது, நல்லதே நடக்காது. அதுக்கு அடுத்து இந்த நிலை நீடித்தால் நீ போய் சேரும் இடம் நரகம் என்றார். Allah சொன்னான், நற்பாக்கியம் இழந்த முதவிகள் நரகத்திற்கே போவார்கள். அப்ப இந்த நாலு நரகத்துக்குள்ள வழி. எல்லாம் வல்ல Allah நம்மை காப்பாற்றுவானாக. எங்கள் அற்புதமான இந்த பட்டமளிப்பு விழாவில் உங்களுக்கு கொடுத்த பாடம், மதரசாக்கள் தருகிற பாடம் இதுதான். வெறும் குர்ஆனை ஓதி கொடுக்கிறது அல்ல, ரசூலுடைய சொல்ல சொல்லி கொடுக்கிறது அல்ல, அதற்குள்ளே இருக்கிற வாழ்க்கையை சொல்லி தருகிறோம். இங்கே இது போன்ற வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராகுங்கள். நீ வாழும் வரையிலும் உன்னை கொண்டு எந்த ஒரு மனிதனும் துன்பம் பெறாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாய்மார்களே, உங்களால் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது. இன்னொரு பக்கம் எல்லோருக்கும் நனவு செய்யுங்கள். விரிந்த உள்ளம் வந்து விடட்டும். வணக்கத்தில் தூரமாகாதீர்கள். Allah வை மறக்காதீர்கள். திருக்குரானை விட்டு விலகி விடாதீர்கள். நாலு பேருக்கு நல்லது செய்வதற்கும் தர்மம் கொடுப்பதற்கும் ஆசைப்படுங்கள். இது போன்ற செயல்களால் இறைவனே கிடைப்பான். ஏந்தல் நபிகளின் அன்பு கிடைக்கும், ஷஃபாஅத்தும் கிடைக்கும். Allah தௌஃபீக் செய்வானாக.